உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuvam சேனல் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது கணைய நோய் குணமாக்க மருந்து. உடலுடைய மிக முக்கியமான பகுதி, அதாவது எல்லா அறுவை மாற்று சிகிச்சை மூலம் சில உறுப்புகளை மாற்ற முடியும், ஆனால் கணையத்தை மட்டும் மாற்ற முடியாது. ஏன்னா ரத்தம் உருவாகக்கூடிய இடம் பக்கத்தில் இருக்கக்கூடியது, ஒரு வலைப்பின்னல் மாதிரி இருக்கக்கூடியது. கணையத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அது பிறகு ஆள் வந்து சோழியை முடிச்சுக்கணும். அவ்வளவு கஷ்டமான ஒரு பகுதி. அந்த கணையத்தை நம்ம எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்காக உள்ளதை சொல்லிக்கிட்டு அதனுடைய மருந்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லி ஒரு 3ல இருந்து 4 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். தாகம் இருக்கோ இல்லையோ தண்ணி கண்டிப்பாக குடிச்சிடணும். குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கணையத்தை பாதுகாக்க மட்டும் இல்லை, கல்லீரலை பாதுகாக்கலாம். இந்த இது சில ஆட்களுக்கு என்ன செய்யணும்னா அந்த சிறுநீரக கல் ஏற்படும். அம்மா அப்பான்னு உருண்டுருவாங்க அந்த தரையில், ஏன்னா வயிற்று வலி தாங்கவே முடியாது. ஒரு அங்கே கொண்டு போய் ஒரு ட்ரில் போட்டு ஓட்டை போட்டு அதை எடுப்பாங்க. பின்னும் பின்னும் திரும்ப திரும்ப உருவாகிட்டு தான் இருக்கும் கம்ப்ளீட்டாக. அதுக்கும் தண்ணி தான் அதிகமாக குடிக்கணும். சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு தண்ணி தாகமே வரல, அது வந்தேன்னா வராமல் போனால் என்ன, தண்ணியை வந்து கண்டிப்பாக குடிக்கணும். இதில் இந்த கணையம் சரியாகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, கருந்துளசி என்னுடைய பூ, அந்த பூவினுடைய அதை நிழலில் காய வச்சு ஒரு 100 கிராம் எடுக்கணும். அது கூட பச்சை கொத்தமல்லி அதை எடுத்து வறுத்து அதை பொடியாக்கி தனியாக எடுக்கணும். முதல்ல எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த கருந்துளசி பூவினுடைய பொடியையும் இந்த பச்சை கொத்தமல்லி வறுத்து நம்ம வச்சிருக்கக்கூடிய பொடியையும் ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி 21 நாள் 40 நேரம் டெய்லி ஒரு 10 கிராம் வீதம் சாப்பிடணும். சாப்பிட்டாச்சுன்னு சொன்னால் அந்த கணையம் பாதுகாக்கப்படும். கணையத்தில் ஏதாவது நோய் வந்தாலும் அதை சரி பண்ணிடும். நீங்கள் நினைப்பீங்க கொத்தமல்லி எதுக்குன்னு சொல்லி. கொத்தமல்லியை நல்லா அரைச்சி பழைய கஞ்சி தண்ணியில் நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அயன் கண்டென்ட் உங்களுக்கு கூடிடும். இனி கொத்தமல்லியை நல்லா அரைச்சி பாலில் குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவையான புரோட்டீன் கண்டென்ட் கிடச்சிடும். நீ நினைக்கமா இல்லை. இந்த ரெண்டுனுடைய மருத்துவ குணமும், கருந்துளசியினுடைய பூ என்ன செய்யுதுன்னா அந்த கணையத்தில் ஏற்படக்கூடிய நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. இதே மாதிரி இந்த கொத்தமல்லிக்கும் அதே பண்பு இருக்குது. ரெண்டுமே நம்ம ஏற்கனவே நம்ம கருந்துளசி பூவை தான் நம்ம பயன்படுத்த மாட்டோம். கொத்தமல்லி என்ன செய்கிறோம், நம்ம பயன்படுத்துகிறோம். இதே வல்லார இலை கூட ஒரு பிடி வல்லார இலையை எடுத்து ஒரு பிடி பச்சை கொத்தமல்லி அரைச்சி சாப்பிட்டாச்சுன்னு சொன்னால் மேகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு வராது. சில ஆட்கள் என்னதான் சாப்பிட்டாலும் ஈக்கள் மாதிரி போயிட்டே இருப்பாங்க, உடம்பு கொஞ்சமும் வண்ணம் வைக்கலையே வைக்கலையேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஆட்களும் இதே பச்சை கொத்தமல்லியும் வல்லாரையும் அரைச்சி ஒரு 30 நாள் 60 நேரம் குடிச்சிட்டாங்கன்னா உடம்பு வந்து ஸ்ட்ராங் ஆகி பலூன் மாதிரி ஊத ஆரம்பிச்சிடும். அது எவ்வளோக்கு ஊதணுமோ அதை கணக்காக்கி வச்சுக்கணும். ஏன்னா சில ஆட்கள் உடம்பு வந்து கூடிக்கிட்டே போகும், பிறகு கடைசியில் குறைக்க முடியாது. பிறகு என்னடா கயிற்றுல துள்ளி பார்ப்பாங்க, ஓடி பார்ப்பாங்க, உருண்டு பார்ப்பாங்க, நடக்காது. ஏன்னா எப்பவுமே அந்த கூட விடக்கூடாது. கூடிட்டுனா அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் கூடணும், அதுக்காக உடம்பு இல்லாமையும் முடியாது. ஏன்னா உடம்பு ஓரளவு வேணும்.
குறையும் செய்யும். ரெண்டுமே நீங்கள் நடைப்பயிற்சி மூலம் அதையும் சரி பண்ணி கொண்டு வரலாம். சிலவங்க சொல்லுவாங்க, நான் ரோட்டில் எப்படி நடக்க முடியும், காலையில் எழும்பி 4 மணிக்கு ரோட்டை சுற்றி நடந்தோம்னா அது பெரிய பிரச்சனை ஆகிப்போம், இல்லைன்னா நம்ம நடக்கும்போது பாதுகாப்பெல்லாம் இருக்காது. நீங்கள் வீட்டை சுற்றியே நடக்கலாம் கம்ப்ளீட்டாக. ஒன்று இல்லைன்னா உங்களுக்கு மாடி இருந்ததுன்னா அந்த மாடியிலே நீங்கள் நடக்கலாம். ஒன்றுமே இல்லைன்னா உங்கள் படிக்கட்டில் ஒரு 10 நேரம் ஏறி இறங்கிட்டா போதும், உங்களுக்கு எல்லாமே கிளியராக ஆகும். அதே உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா நீங்கள் நினைப்பீங்க படிக்கட்டில் ஏறி இறங்கும்போது முட்டு வலி வரணும், வரவே வராது. எத்தனை தடவைக்கு தடவை நீங்கள் ஏறுறீங்களோ முட்டோட கூழ் உருவாகும். அதுக்கு தேவைன்னா கொஞ்சம் வெண்டைக்காய் நீங்கள் எழுதிட்டு வேண்டியதான், சாப்பிட வேண்டியதான். நம்ம தான் எல்லாமே இயற்கை உணவு இருக்க. தமிழ்நாடு, அது இந்தியா, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இயற்கை உணவு இல்லாதது கிடையாது. நம்ம அதிகமாக வெளி உலகுக்கு சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட என்ன இருக்குது, தேவையான இயற்கையான உணவுகள்லாம் நம்ம இருக்குது. நம்ம பழங்காலத்திலலாம் இயற்கையான உணவுகளை தான் நம்ம சாப்பிட்டோம். நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்புறம் ரெண்டாவது சொல்லுவேன். அதில் முன்னால் உள்ளவங்க இயற்கையான உணவு எப்படி சாப்பிட்டாங்க, எந்த அளவுக்கு உறுதியாக இருந்தாங்கங்க பற்றி ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு பின்னால் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து உடம்பை ஒரு கட்டுக்கோப்பாட்டு வச்சுருந்தாங்க. அவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு நோய் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இருந்தது. இனி இதில் வந்து உடம்பை இயக்கக்கூடிய பெரும்பான்மையான சுரப்பிகள்லாம் கணையத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கும். அதனால் கணையம் வந்து ரொம்ப ரொம்ப மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. இப்போ கணையம் மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு அதனுடைய பித்த நீர் சுரப்புத்தன்மை குறைஞ்சிரும். பித்த நீர் சுரக்கெல்லாம் என்னாகும், உணவு செரிப்புத்தன்மை இல்லாமல் போயிடும். அப்புறம் வந்து டெய்லி ஒவ்வொரு மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் இதை நான் சொன்னதை எளிமையான மருந்தை நீங்கள் சாப்பிட்டு கணைய நோயை குணமாக்குங்க. இதை மாதிரி தரமான வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் Vel Chithar Tamil Maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.